திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்கள் அனைவரையும் மீண்டும் சிரம் தாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். பெரியவர்களே, இந்த உடம்பில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் இறைவன் கொடுத்தது. இந்த உடம்பே இறைவன் கொடுத்தது. கூன் குருடு செவிடு நீங்கி பேடு நீங்கி பிறக்க வைத்தார் அந்த பரமேஸ்வர பிரபு. அப்படி ஒரு குறையும் இல்லாமல் நம்மை இந்த உலகத்திலே உள்ள போகங்களை எல்லாம் அனுபவிக்க கொடுத்த அந்த பிரானுக்கு நாம நன்றி சொல்ல வேண்டாமா? சாதாரணமா நம்ம சைக்கிள்ல போயிட்டு இருக்கிறப்ப கீழே ஒரு பொருள் விழுந்துருச்சுன்னா எடுத்து கொடுத்தாங்கன்னா தேங்க்ஸ்ன்னு சொல்றோம். இப்பெல்லாம் வர்ற பிள்ளைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாலே தேங்க்ஸ்மா அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு சிறு உதவி செய்தால் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறை இப்போ வந்துருச்சு இல்லையா? இந்த உடம்பை கொடுத்து, இந்த உடம்புக்குள்ளே இயங்கக்கூடிய கரணங்களை கொடுத்து, அந்த கரணங்கள் செயல்பட்டு செயல்பட்டு விளையாடுவதற்காக இடமாக இந்த புவனத்தை கொடுத்து, இந்த புவனத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிற போகத்தையும் அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரே அந்த பரமேஸ்வர பிரபு. அவருக்கு நாம நன்றி சொல்ல வேண்டாமா? எப்படி நன்றி சொல்றது? அட்ரஸ் தெரிஞ்சுன்னா thanks card வாங்கி அனுப்பிடலாம். இல்லாட்டா எதிர வந்தாருன்னா கை குலுக்கி thanks சுவாமியே அப்படின்னு சொல்லிடலாம். நாம எங்க அந்த அளவுக்கு தவம் பண்ணியிருக்கிறோம். அப்போ அவருக்கு எப்படி நன்றி சொல்வது? அவரை வணங்குவதே அவருக்கு நன்றி சொல்லுகின்ற ஒரு பாங்கு. அதை எப்படி வணங்க வேண்டும் என்பதை திருநாவுக்கரசு பெருமான் திரு அங்கமாலை என்ற அற்புதமான ஒரு தொகுப்புல இந்த உடம்பில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் எப்படி அவனை வணங்க வேண்டும், எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டது, நமக்கு இறுதி வரை துணை யார் இருக்கிறார், அப்படிப்பட்ட துணை எங்கே? ஆகவே அப்பெருமானுடைய திருநாவுக்கரசு பெருமானுடைய திருவடியை வணங்கி பரமேஸ்வர பெருமானுடைய பேரருளை தீர்ப்பதற்கு நாம் திரு அங்கமாலை என்ற தொகுப்பிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுர வீதம் சிந்திப்பதற்கு திருவருளை வேண்டுவோம். திருவருள் துணை நிற்கட்டும், குருவருளும் துணை நிற்க வேண்டி இன்றைய சிந்தனையை விளைவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் திரு அங்கமாலையை தொடர்ந்து சிந்திப்பதற்கு திருவருளையும் குருவருளையும் வேண்டுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.